السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 62. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 62ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 62ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது பலமிக்க முஃமின் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பலமிக்க முஃமின் குறித்தான சிறப்பை பற்றி நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒரு பலமிக்க முஃமின் ஒரு பலவீனமான முஃமினை விட அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பத்திற்குரியவராக இருக்கிறார், இன்னும் அவரை சிறந்தவராக இருக்கிறார் என்பதாக அந்த பலமிக்க முஃமினை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய ஹதீஸின் மூலமாக இங்கு சொல்ல வருவார்கள்.
இன்னும் சொல்வார்கள், நீ அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கொள், பலவீனம் அடையாமல் நீ அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடிக்கொண்டே இரு, அல்லாஹ் உனக்கு நிச்சயமாக உதவி செய்வான் என்பதையும் சொல்வார்கள். உனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் நீ உன்னை குறை சொல்லி கொள்ளாதே, நம்ம இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படி செஞ்சிருக்கலாமே என்பதாக அந்த காரணங்களை நீ கூறாதே. மாற்றமாக அல்லாஹ் எதை நாடினானோ அந்த ஒன்றை நடந்திருக்கின்றது, அல்லாஹ் தான் இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்தான் என்று அல்லாஹ்வின் மீதே நீ பொறுப்பை சாற்றிக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உபதேசமாக இந்த ஹதீஸை நமக்கு கற்றுத் தருவார்கள். அப்போ ஒரு பலமுள்ள முஃமின், ஒரு பலமிக்க முஃமின் என்றால் யார் என்பதை இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக நாம் முழுமையாக விளங்கிக் கொள்ளலாம். அதற்கான முழு விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பாட வாசிக்கும் பொழுது நாம் தெளிவாக நாம் பார்ப்போம். அப்போ இதுதான் முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக கஷ்டங்களை கொண்டே சுவனம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயங்களை சொல்லுவாங்க. அதுல முதலாவது விஷயம் நரகத்தை குறித்து சொல்லுவாங்க. இரண்டாவது விஷயம் சுவனத்தை குறித்து சொல்லுவாங்க. நரகத்தை குறித்து சொல்லும் பொழுது இன்பங்களையும் மனோ இச்சைகளை கொண்டதாகவே நரகம் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இதன் மூலமாக சொல்வாங்க. இரண்டாவது, கஷ்டங்களை கொண்டே சுவனம் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு கற்றுத் தருவார்கள். அப்போ சுவனம் என்பது கஷ்டங்களை கொண்டுதான் அமையும். கஷ்டப்பட்டாதான் ஒருத்தனுக்கு சுவனம் கிடைக்கும். கஷ்டப்பட்டு அமல் செஞ்சாதான் சுவனத்தை பார்க்க முடியும். அவ்வளவு பெரிய சுவனம், அவ்வளவு பெரிய இன்பத்திற்குரிய எல்லாமும் கிடைக்கக்கூடிய அந்த சுவனத்தை அல்லாஹு தாலா ஈஸியா கொடுத்துருவானா? இந்த உலகத்துல கஷ்டப்படாம யாருக்கு சுவனம் கிடைக்கும்? அதனால் கஷ்டங்களை கொண்டே சுவனம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி தருவார்கள். அந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் கஷ்டங்களை கொண்டே சுவனம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்துல நாம் பேச இருக்கின்றோம்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 100வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸு ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 100வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அஸ்ஸாதிசு, இன்னும் இது 6வது ஹதீஸாக இருக்கு. எதுல? தபாபுல் முஜாஹதா, நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையில இது 6வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸு அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அவர்கள் சொன்னார்கள், அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஃமினுல் கவியு, சக்தியுள்ள முஃமினாகிறவர், சக்தியுள்ள முஃமின்னா பலமிக்க முஃமினாகிறவர், ஹைருன் சிறந்தவராக இருக்கிறார், வஹப்பு இலல்லாஹி, இன்னும் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வின் பால் அவர் அதிகம் விரும்பக்கூடியவராகவும் இருக்கிறார். மினல் முஃமினில் லஈஃபி, பலவீனமான அந்த முஃமினை விட அல்லாஹ்விடத்தில் அதிகம் பிரியமுள்ளவராக இருக்கிறார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ ஒரு பலமுள்ள முஃமின் பலவீனமான முஃமினை விட அல்லாஹ்விட்ட ரொம்ப விருப்பமுள்ளவராகவும் இருக்கிறாரு, ரொம்ப சிறந்தவராகவும் அவர்தான் இருக்கிறார் என்பதை இங்கு பதிவு செய்கிறாங்க. அப்ப ஈமான் கூடுதலாக இருக்கக்கூடியவர்னா அல்லாஹுடைய அந்த நன்மையை அதிகமாக செய்வதில் முயற்சிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்ற ஒரு விளக்கத்தை தரலாம். அப்போ இதுதான் பலமிக்க ஒரு முஃமினாக இருக்கின்றார். யாரு? அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை நாடி நன்மைகளை செய்ய முயற்சிக்கக்கூடியவர். அப்போ இவர்கள் பலமிக்க பலவீனமான அந்த முஃமினை விட சிறந்தவர். அப்ப பலவீனமான முஃமின்னா அல்லாஹ்விற்காக எந்த ஒரு அமலும் இருக்காது, அல்லாஹ்விற்காக தன்னுடைய நன்மைகளை விரைவுபடுத்தாதவர்கள், அல்லாஹ்விற்காக தன் நன்மைகளின் பக்கம் முயற்சிக்காதவர்கள், ஒரு அசால்ட்டாக ஈமான் கொண்டு விட்டு அல்லாஹுடைய அந்த கடமைகளை நிறைவேற்றாம, அல்லாஹ் சொன்ன விஷயங்களை செய்யாம அப்படியே பொடுபோக்காக இருக்கக்கூடிய அந்த முஃமின்.
அவருக்கு ஈமான்லாம் இருக்கு, ஆனா என்ன சொல்ல வர, அந்த ஈடுபாடு இல்லை. அந்த ஈமான் கற்றுத்தந்த அந்த விஷயங்களுக்கான அந்த விருப்பமும் ஆர்வமும் முயற்சிக்குதல் என்ற அந்த தன்மையும் இல்லாதவர் அவர்தான் பலவீனமான முஃமின் என்பதாக சொல்றாங்க. அப்ப அந்த பலவீனமான முஃமினை விட ஒரு பலமிக்க அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற அந்த முஃமின் அல்லாஹ்விட்ட ரொம்ப சிறந்தவராகவும் இருக்கிறாரு, அல்லாஹ்வினால் ரொம்ப நேசிக்கப்படக்கூடியவராகவும் அவர் இருக்கின்றார் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வஃபீ குல்லின் ஹைருன், ஒவ்வொருவரிடத்திலும் நன்மை உள்ளது என்பதாக நமக்கு சொல்லி தராங்க. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஹரிசு அலா மா யன்ஃபஉக, உனக்கு எந்த ஒன்று பயனளிக்குமோ அந்த ஒன்றின் மீது நீ பேராசை கொள். யஹரிஸ், நீ பேராசை கொள்ளு. உனக்கு எந்த ஒரு விஷயம் உனக்கு பிரயோஜனமா இருக்குமோ, உனக்கு யூஸ் ஆகக்கூடியதா இருக்குமோ, அந்த ஒரு விஷயத்தின் பக்கம் நீ பேராசை கொள்ளுப்பா, நீ ஆசை வைத்துக் கொள்ளுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன விஷயம் பிரயோஜனம் தரக்கூடியதா இருக்கும்? இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் பிரயோஜனம் தரக்கூடியதா இருக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா நமக்கு ஒரு வாகனம் தேவை, பிரயோஜனம் தருது. நமக்கு பசிக்குதுன்னா சாப்பாடு பிரயோஜனம் தருது. அப்ப இதை பற்றி தான் சொல்றாங்களான்னு கேட்டா அது கிடையாது. இப்ப இந்த உலக நோக்கம் கிடையாது. உனக்கு மறுமைக்கு எதெல்லாம் பிரயோஜனமாக அளிக்கக்கூடியதாக இருக்குமோ அதன் பக்கம் நீ ஆசை கொள், அதன் பக்கம் நீ விரைந்து செல். அப்போ மறுமையின் பக்கம் எது பிரயோஜனம் அளிக்கக்கூடியதா இருக்கும்? அல்லாஹ் தந்த, அல்லாஹ் சொன்ன அந்த நன்மைகளை செய்வதன் மூலமாக தானே நான் மறுமை நாளுடைய அந்த பிரயோஜனத்தை பார்க்க முடியும். அல்லாஹ் கற்றுத்தந்த அந்த இபாதத்துகளை, அல்லாஹ் சொன்ன அந்த கட்டளைகளையும் அவனுக்கு வழிபடுவதையும் அல்லாஹினுடைய அந்த நன்மைகளை முயற்சியாக செய்வதையும் தொடர்ச்சியாக செய்யும் அந்த செயல்தானே மறுமைக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த செயல்களை நீ ஆசைக்குள், ஆசை கொள்ளுவது மட்டும் கிடையாது, நீ அதை அடைந்து கொள். இப்ப ஆசை கொள்ளுன்னு சொன்னா போதுமா? ஆசை மட்டும் வச்சா போதுமா? ஆசை கொள்ளுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல காரணம், நீ ஆசை கொண்டு அதை அடைவதற்கான அந்த வழியையும் நீ தேடிக்கொள், அதை நீ முழுமையாக நீ அடைந்து கொள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, வஸ்தஇன் பில்லாஹி, இன்னும் அல்லாஹ்வை கொண்டே நீ உதவி தேடிக்கொள். வலா தஅஜிஸ், இன்னும் நீ இயலாதவனாக நீ ஆகிவிடாதே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ அல்லாஹ்வை கொண்டு நீ உதவி தேடிக்கொள். உனக்கு என்ன ஒரு தேவை ஏற்படுதா, உனக்கு ஒரு ஹாஜத் வருதா, உனக்கு ஒரு நோய் ஏற்படுதா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ அல்லாஹ்கிட்ட உதவி கேள்.
யாரையும் நீ நம்பாத, யாரும் போய் நீ நிக்காத, கைகட்டி நிக்காத, அல்லாஹ்விடத்தில் நீ உதவி தேடிக்கொள் என்பதை ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னும் நீ வலா தஅஜிஸ், நீ இயலாதவனாக ஆயிராத. என்ன இயலாதவனாக? அந்த நன்மைகளை தவற விட்டு நீ இயலாதவனாக அல்லாஹ்விட்ட உதவி கேட்க தயங்கிய ஒரு ஆளாக நீ ஆகிறாத. நீ அல்லாஹ்விட்ட தைரியமாக நீ உதவியை தேடிக்கொள் என்பதாக இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்ல வருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, வயின் அஸாபக ஷைஉன், ஒரு விஷயம் உன்னை அடைந்து விட்டால், அப்போ ஒரு விஷயம் உன்னை அடைந்து விட்டால் என்ன, ஒரு சோதனை என்பது உனக்கு அடைந்து விட்டால், ஒரு சோதனையான ஒரு விஷயம், ஒரு முசீபத்தான ஒரு விஷயம், உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு அடைந்து விட்டது என்று சொன்னால், உன்னை அடைஞ்சிருச்சு, உனக்கு வந்துருச்சுன்னு சொன்னா, பலா தகுல், அப்பொழுது நீ கூறாதே, லவ் அன்னி ஃபஅல்து, நான் நிச்சயமாக நான் செய்திருந்தால், கான கதா வகதா, இது ஆகியிருக்கும், வகதா இன்னும் இவ்வாறு ஆகியிருக்கும். அப்போ நான் இப்படி செஞ்சிருந்தா இப்படி ஆகியிருக்குமே, நான் இப்படி செய்யாம போயிட்டேனே, நான் இந்த பிளான் பண்ணி நான் அதை பண்ணியிருந்தா எனக்கு இது வந்திருக்குமா, அந்த சோதனை வந்திருக்காதே, அது செஞ்சதுனாலதான் எனக்கு இந்த சோதனை வந்துச்சு இப்படின்னு நீ நொட்ட காரணம் சொல்லாத. நீ கஷ்டம் ஏற்படும் பொழுது இப்படி ஒரு காரணத்தை சொல்லாத, எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டானே அல்லாஹ், இந்த கஷ்டம் எனக்கு வந்துருச்சு, இப்படிலாம் செஞ்சிருந்தா அந்த கஷ்டத்தை நான் தப்பிச்சிருப்பேனே, அப்படியெல்லாம் நீ வருத்தம் கொள்ளாதே. அப்படி சொல்லாம நீ என்ன சொல்ல வேண்டும் என்று என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். வலாக்கின், இன்னும் என்றாலும், குல், என்றாலும் நீ ஆகிவிடு, குல் நீ சொல், நீ சொல்லக்கூடியவனாக நீ ஆகிரு. எப்படி? கத்தர் அல்லாஹு, அல்லாஹு தஆலா விதியாக்கி விட்டான், அல்லாஹு தஆலா இதை விதிச்சிட்டான். எனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு, இந்த கஷ்டம் அல்லாஹு தஆலா விதிச்சதுனாலதான் எனக்கு வந்துச்சு, அதனால அல்லாஹ் இது எனக்கு விதித்தது, அல்லாஹ் விதித்ததுனாலதான் எனக்கு இது வந்திருக்கு அப்படின்னு நீ அந்த இடத்திலும் அந்த நேரத்திலும் நீ இந்த வார்த்தையை சொல் என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னும் சொன்னாங்க, வமா ஷாஅ ஃபஅல, அவன் எதை நாடினானோ அதை செய்தான், செய்து விட்டான். அல்லாஹு தஆலா எந்த ஒரு விஷயத்தை நாடினானோ அந்த விஷயத்தை தான் செஞ்சிருக்கான்.
நாடாத ஒரு விஷயத்தை செஞ்சானா, அல்லாஹ் கலா கதரா எழுதாத ஒரு விஷயத்தை செஞ்சானா, இல்ல தெரியாம நமக்கு சோதனை அல்லாஹ் தாலா கொடுத்துட்டானா, இல்ல பிளான் பண்ணாம திடீர்னு கொடுத்துட்டானா, அப்படி ஒண்ணும் கிடையாது. அல்லாஹு தாலா நாடியதை தான் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா எதை நாடுனானோ அதை தான் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்போ அந்த ஒரு விஷயத்தை நீ சொல்லிக்கொள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டமான அந்த காலத்தில் சொல்ல சொன்னார்கள். அப்போ அடுத்தபடியாக சொல்றாங்க, இன்ன லவ், ஏனெனில் நிச்சயமாக லவ் என்ற வார்த்தையாகிறது, தஃப்தஹு அமல ஷைத்தானி, ஷைத்தானுடைய அந்த செயலை திறக்கும் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ கத்தர் அல்லாஹு வமா ஷா ஃபஅல என்ற இந்த வார்த்தையை நீ சொல்லு கஷ்டம் வந்தா. அது சொல்லாம இந்த வார்த்தையை விட்டு வேறு ஒரு வார்த்தைன்னு சொன்னால் அது ஷைத்தானுடைய செயலாக இருக்கு. அப்போ அல்லாஹு தஆலா ஷைத்தானுடைய செயலை விரும்புவானா? விரும்ப மாட்டான். யாரை விரும்புவான்? கவியான முஃமினை விரும்புவான். ஆரம்பத்திலே சொன்னாங்களே இல்லையா, கவியான முஃமினை தான், உறுதிமிக்க சக்தி மிக்க பலமிக்க அந்த முஃமினை தான் அல்லாஹு தஆலா விரும்புவான்னு சொன்னாங்களே இல்லையா. இதுவும் அந்த பலமிக்க ஒரு முஃமினுடைய ஒரு அடையாளம் தான். ஒரு பலமிக்க ஒரு முஃமினுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்தால் அவன் கத்தர் அல்லாஹுன்னு சொல்லுவான், ஒமா ஷா ஃபஅலன்னு சொல்லுவான். அல்லாஹ் எதை விரித்தானோ அது எனக்கு வந்துருச்சு, அல்லாஹ் எதை நாடினானோ அதை தான் அவன் செஞ்சிருக்கான் அப்படின்னு ஒரு பலமிக்க ஒரு முஃமின் சொல்லுவான். அப்படி சொல்லாதவர் பலவீனமான முஃமினாக அவர் ஆகிவிடுகிறார். அது ஷைத்தானுடைய அமலாக இருக்கின்றது. ஷைத்தானுடைய அமலை, ஷைத்தானுடைய செயலை எந்த ஒரு காலமும் அல்லாஹு தஆலா விரும்ப மாட்டான். ஷைத்தானுடைய செயலை விரும்புவானா? மாட்டான். அப்போ பலமான அந்த முஃமின் செய்யக்கூடிய அந்த செயலை தான் அல்லாஹு தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸு முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாஹதா, நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமைவதற்கான பதிவு செய்யப்படக்கூடியதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தரும் பொழுது என்ன சொன்னாங்க? ஒரு பலமான முஃமின் முதலாவது வார்த்தையை நமக்கு சொன்னாங்க. பலமான முஃமின்னு சொன்னா யாரு? அந்த நன்மையின் பக்கம் விரைந்து செயல்படக்கூடிய, அந்த நன்மையை செய்வதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு முஃமின் தான் பலமான முஃமின். நம்ம ஒரு விளக்கம் சொன்னோம். அப்போ அந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னாங்க.
இன்னும் சொல்றாங்க, யஹரிசு அலா மா யன்ஃபஉக்குன்னு ஒரு வார்த்தையை வர சொன்னாங்க. உனக்கு எது பிரயோஜனம் அளிக்குமோ அதன் பக்கம் நீ ஆசை கொள். அப்போ உனக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியது அல்லாஹ்வின் பால் நீ நன்மை செய்வதுதான். அந்த நன்மையின் பக்கம் நீ முயற்சித்துக் கொண்டே இரு, அதன் பக்கம் நீ பேராசை கொண்டு அதை நீ செய், அதன் மூலமாக நீ பெற்றுக்கொள்வாய், அல்லாஹுடைய அந்த ஹுப்பை பெற்றுக்கொள்வாய்ன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸ் உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாஹதா, முயற்சிக்குதல், நன்மையின் பால் முயற்சிக்குதல் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நாம் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி பலமிக்க முஃமின் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது நமக்கு இருக்கின்றது. அப்போ இதோடு இந்த 100வது ஹதீஸை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. இப்போ 101வது ஹதீஸை நம்ம இப்ப பார்ப்போம். அஸ்ஸாபிஉ, இன்னும் இது 7வது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் முஜாஹதா, முயற்சி, நன்மையின் பக்கம் முயற்சி செய்யுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்ல இது 7வது ஹதீஸாக இது இருக்கின்றது. அன்ஹு, அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. யாரை தொட்டும்? இந்த ஹூடைய லமீரு முன்னாடி உள்ள ஹதீஸ் அறிவித்த அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் போகக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த ஹதீஸையும் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு தான் அறிவிக்கப்படுது என்ற செய்தியை இங்கு நமக்கு தெரிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால, அவர்கள் சொன்னார்கள், ஹுஜிபத்தின் நாரு, அந்த நரகமானது திரையிடப்பட்டது, பிஷஹவாதி, இச்சைகளை கொண்டு நரகமானது திரையிடப்பட்டது என்பதாக சொன்னார்கள். அப்போ நரகம் இருக்குதா இல்லையா? அல்லாஹு தஆலா நரகத்தை படைச்சு வச்சிருக்கானா இல்லையா? அந்த நரகம் இச்சையை கொண்டு அது திரையிடப்பட்டிருக்கின்றது. திரையிடப்பட்டிருக்குன்னா அந்த இச்சையை கொண்டே அது சூழப்பட்டிருக்கின்றது என்பதாகவும் ஒரு அர்த்தம் இங்க கொடுக்கலாம், ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். அப்போ ஒருத்தன் ஒரு இச்சையின் பின்னாடியே நடக்கிறான்னு சொன்னா தன்னுடைய மன இச்சைக்கு ஏற்றவாறு அவன் பாவங்களை செய்து கொண்டும் அதற்கு கட்டுப்பட்டே அவன் நடந்து கொள்கிறான் என்று சொன்னால் அது நரகத்தின் பக்கம் அவனை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக உணர்த்துகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, ஜிபத்தில் ஜன்னது பில் மகாரிஹி, இன்னும் அந்த சுவனம் திரையிடப்பட்டது பில் மகாரிஹி, வெறுப்பானவைகளை கொண்டே அந்த சுவனம் திரையிடப்பட்டுள்ளது. அப்போ மனோ இச்சையை பின்பற்றி ஒருத்தன் நடந்தா நரகத்தின் பக்கம் அவனை அது சேர்த்துரும். ஒருத்தவன் கஷ்டத்தை கொண்டு நடந்தால் அவனை அந்த கஷ்டம் சுவனத்தின் பக்கம் சேர்த்து விடும். அப்போ சுவனம் என்பது கஷ்டத்தை கொண்டுதான் அமைகிறது. இப்ப இந்த உலக வாழ்க்கையில ஒருத்தவன் ஜாலியாவே வாழ்றான், சந்தோஷமாவே வாழ்றான், எந்த ஒரு கஷ்டத்தையும் அவன் பார்க்கல அப்படின்னு சொன்னா என்ன, அவன் வாழ்க்கையில பாவம் என்பது வந்துடும். பாவத்தின் மூலமாக அவன் சுவை கண்டு அவன் அதன் மூலமாக அவன் என்ன சொல்ல வர, அவன் அதில் மூழ்கக்கூடியவனாக ஆகிருவான். அப்படி மூழ்கி விட்டால் அவனது உலகத்துல சந்தோஷமானவனா இருப்பான். சந்தோஷமா இருந்தா மனோ இச்சையை பின்பற்றி அவன் சந்தோஷமா வாழ்ந்தா அவன் நாளை நரகத்தில் போடப்படுவான். அதுவே இந்த உலகத்தில் அல்லாஹுடைய அந்த அமல்களை அவன் கஷ்டப்பட்டு செய்கிறான். இந்த உலகத்துல நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறது மட்டும் கிடையாது, இந்த பாடத்துக்கு ஏத்த மாதிரி அல்லாஹுடைய அந்த அமல்களை அல்லாஹுடைய அந்த நன்மையின் பக்கம் முயற்சிக்கும் விஷயத்துல ஒருத்தவன் கஷ்டப்படுறான். கஷ்டப்பட்டு ஒருத்தவன் அமல் செய்கிறான்னு சொன்னா அந்த அமலானது அவன் கஷ்டப்பட்டு செய்த அந்த அமல் சுவனத்தை அடையக்கூடியதாக, சுவனத்தை பெற்றுத்தரக்கூடியதாக அது அமையும் என்பதை இதன் மூலமாக நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது நமக்கு அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாஹதா, இந்த நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது வஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மகாரிஹின்னு சொன்னாங்க. கஷ்டங்களை கொண்டு சுவனம் சூழப்பட்டிருக்கின்றது, திரையிடப்பட்டிருக்கின்றது. அப்போ கஷ்டங்கள்லாம் என்னது? அமல் செய்யும் விஷயத்தில் கஷ்டத்தை கொள்வது. ஒருத்தன் அமல் செய்யறதுக்காக முயற்சி செய்து அந்த அமலை கஷ்டப்பட்டு செய்கிறான் அல்லவா, அந்த கஷ்டப்பட்டு செய்தல் என்ற ஒரு விஷயம் இந்த நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற தலைப்பின் கீழேயும் அமைஞ்சிரும். அப்ப அதற்கு தோதுவாக இந்த ஒரு வார்த்தை இருப்பதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாஹதா, நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது.
இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி கஷ்டங்களை கொண்டே சுவனம் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ 101வது ஹதீஸையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த ஹதீஸினுடைய இன்னொரு ரிவாயத்துல உள்ள ஒரு விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்திலே முஸ்லிமின், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்களுக்கான ஒரு அறிவிப்பில் உள்ள ஒரு செய்தியாகும். ஹுஃபத், ஹுஃபத் என்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஹுஃபத்னா பதல ஹுஜிபத், ஹுஜிபத் என்பதற்கு பகரமாக ஹுஃபத் என்பது வந்திருக்கின்றது. அப்ப ஹுஃபத்னு அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. அப்ப ஹுஃபத்தின் நாரு பிஷஹவாத்தி, அப்ப ஹுஃபத்தில் ஜன்னது பில் மகாரிஹி என்பதாக அந்த அறிவிப்பில் உள்ளது என்ற ஒரு செய்தியை இங்க நமக்கு பதிவு செய்யறாங்க. வஹுவ இன்னும் அதுவாகிறது பி மஅனாஹு, ஹுஃபத் என்பது ஹுஜிபத் என்ற அர்த்தத்தை கொண்டே இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறார்கள். ஐ அதாவது பைனஹு வ பைனஹா, அவனுக்கும் அந்த நரகத்திற்கும் மத்தியிலே உள்ளது ஹாதல் ஹிஜாபு, இந்த திரையாகிறது அவனுக்கும் நரகத்திற்கும் மத்தியில உண்டு என்பதாக நமக்கு இதன் மூலம் சொல்லித் தருகிறார்கள். ஃபஇதா ஃபஅலஹு, எனவே அதை அவன் செய்தால் தஹலஹா, அதிலே அவன் நுழைந்து விடுவான். அப்போ என்ன சொல்றாங்க, எதை செய்தால் அந்த சஹவத்துகளை அந்த இச்சைகளை பின்பற்றி அவன் நடந்தால் அவன் நரகத்தில் அவன் நுழைந்து விடுவான். அதுவே அந்த கஷ்டங்களை கொண்டு அதன் பக்கம் கஷ்டப்பட்டு அவன் அமல்களை செய்யக்கூடியவனாக அவன் இருந்தால் சுவனத்தில் அவன் நுழைந்து விடுவான் என்பதை இதன் மூலமாக நமக்கு தெரிவிக்கின்றார்கள். அப்போ இன்றைய பாடத்துல 100வது ஹதீஸு, இன்னும் 101வது ஹதீஸ் என்று இரண்டு ஹதீஸுகளை நாம் பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 102வது ஹதீஸை பற்றி நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.